உண்மையிலேயே மனுஷபுத்திரன் அவர்களுக்கு நான் ஒரு நன்றி சொல்லணும். நான் இந்த படத்தை எடுக்க வேண்டும் என்ற முடிவு செய்ததே நீங்கள் நடத்திய எழுத்தாளர்களை பற்றிய ஆவணப்பட விழாவில் தான். நான் ஒரு எழுத்தாளரை பற்றி எடுத்தால் கவிக்கோவை பற்றி எடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். யாராவது அழைப்பார்களா என்று எனக்கு ஏக்கம் இருந்தது. ஆனால் உலகத்தில் இந்த சீக்ரெட் என்ற புத்தகம் இருக்குல்ல, அதெல்லாம் படிச்சுட்டு எல்லாரும் நீங்க ஒன்று நினைச்சீங்கன்னா பிரபஞ்சமே உங்களுக்கு உதவி செய்யும்ட்டு அது நடந்தது. சிங்கப்பூர் முஸ்தபா அவர்கள் என்னை அழைத்தார். நீங்கள் கவிக்கோவை பற்றி ஒரு ஆவணப்படம் எடுத்து தர முடியுமா அப்படின்னு கேட்டார். எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அது அப்போது நவம்பர் மாதம் நடந்தது. இவர் டிசம்பர் மாதம் கூப்பிட்டு சொல்றாரு. அப்படி தொடங்கியதுதான் இந்த படம். இந்த படம் வந்து சிறப்பாக வந்ததற்கு காரணம் நான் மட்டுமே அல்ல, இதற்கு நிறைய பேர் ஒத்துழைத்தாங்க. முக்கியமாக சிங்கப்பூர் முஸ்தபா அவர்கள் இதற்கு என்ன செலவானாலும் நீங்க கவலைப்படாதீங்க, கார் எடுத்துட்டு எந்த ஊருக்கு வேணாலும் போங்க, ட்ரெயின் எடுங்க, ஃப்ளைட்டை பிடிங்க, நல்ல ஆவணங்கள் எங்கே கிடைச்சாலும் நீங்க போயிட்டு வாங்கன்னு சொன்னாரு. கவிக்கோவின் மீது இப்படி ஒரு பிரியம் வைத்திருக்கிற ஒரு ரசிகரை நாம் காண்பது அரிது. கவிக்கோவினுடைய பெயரில் கவிக்கோ இறந்ததற்கு பிறகு அவருடைய வாழ்நாள் முழுக்க, அவர் வாழ்நாள் முழுக்க அல்ல, அவர் இந்த இந்த அந்த கவிக்கோவினுடைய பெயரை எப்போதும் நிலைநாட்டுகிற இந்த கவிக்கோ மன்றத்தை இன்றைக்கு நிலைநாட்டியிருக்கிறார். எங்க இலக்கிய விழா நடந்தாலும் கவிக்கோ மன்றத்தில் நடக்கிறது டக்குன்னு அந்த ஒரு மைல் ஸ்டோன், ஒரு பெஞ்ச் மார்க் மாதிரி இந்த அரங்கத்தை மாற்றியிருக்கிறார். அதே போல ஆஸ்திரேலியாவிலே ஒரு லே அவுட், அது காலனி அமைத்தார். அதுல கவிக்கோ தெரு என்று ஒரு தெருவை அமைத்திருக்கிறார். அவரை சந்திக்க வந்தால் தேநீர் தருவார் முதல்ல. நீங்கள் திரும்பி போகும்போது கவிக்கோவுடைய ஏதேனும் ஒரு நூலை தருவார். ஆலாபனையோ பித்தனையோ ஏதேனும் ஒரு நூல் தருவார். இப்போது சமீபத்தில் சென்ற மாதம் இலங்கைக்கு போயிட்டு வந்தார். எதுக்கு அப்படின்னா இலங்கை சுற்றுலா பார்க்கறதுக்கு இல்ல, இலங்கை பல்கலைக்கழகத்தில் கவிக்கோ பெயரில் ஒரு அறக்கட்டளை நிறுவி அதில் ஆண்டுதோறும் ஒரு அறிஞர் தமிழ் ஆய்வு இருக்கை நடத்தி தமிழ் ஆய்வு செய்வதற்கு ஒரு கவிக்கோ பெயரிலான ஒரு இருக்கை நடத்துகிறார். இப்படி ஒரு ரசிகரை கவிக்கோ பெற்றிருக்கிறார் என்றால் கவிக்கோவினுடைய இலக்கியம் ஒரு காரணம் என்றாலும் கவிக்கோ என்பவர் இலக்கியம் தாண்டி ஒரு மாபெரும் ஞானியாக, ஒரு சூஃபி ஞானியாக, மனிதாபிமானியாக, எல்லோருக்கும் பொதுவானவராக இருந்திருக்கிறார். அப்படி அந்த சிங்கப்பூர் முஸ்தாபா அவர்கள் எனக்கு அந்த படம் எடுப்பதற்கு ஒத்துழைப்பு தந்தார். அதே போல இயக்குனர் லிங்குசாமி, யோ நீ நம்ம கம்பெனியில் இருக்கிற கேமராவை எடுத்துக்க, அதற்கு நீ வந்து கம்பெனியில் ஃப்ரீயா இருக்கிறது, அங்கே கேமரா இருக்கு, எல்லாம் லைட்டிங் செட்டப் எல்லாமே இருக்கு, எது வேணாலும் எடுத்துக்க எனக்கு அனுமதிச்சார். அதே போல அப்புறம் ஆலோசனைகள், திரைக்கதை வந்து நான் எழுதினேன். அதாவது திரைக்கதை எழுதும்போது ஒன்றை வைத்துக் கொண்டு, அதாவது தொகுப்புரை ஆற்றுகிறவர்கள் நிறைய நேரம் எடுத்துக் கொள்கிறார்கள், ஆகவே தொகுப்புரையாளர் வேண்டாம் நீங்களே பேசுங்கன்னு சொன்னாரு. ஆனா இப்ப நானே கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிறேன். தயவு இந்த எல்லாம் பின்னாடி பேசலாம் எனக்கு ஏற்புரையில நடுவர் அவர் தூண்டி விட்டதுனால பேசிட்டேன். ஏற்புரை இப்ப முடிச்சிடுறேன், அது நல்லது.
ஒத்துழைத்தவர்கள் வந்து அந்த திரைக்கதை வந்து எழுதுவது வந்து லிங்குசாமியோட பணியாற்றுகிற போது அந்த ஒரு கமர்ஷியல் திரைப்படங்களுக்கான வேகம் இருக்கணும்னு எப்பயும் சொல்லுவார். அவரோடு பயிற்சி பெறுவதற்கு முன்னாடி நான் வேற விதமான திரைக்கதை அமைப்பு ரசித்து வளர்ந்தவன். சத்யஜித் திரைப்படங்களையும் இன்னைக்கு நேற்று இறந்து போன ஷியாம் பெனகல் அவர்கள் படங்களையும் பார்த்து வளர்ந்தவன். நான் வேறு விதமான திரைக்கதைகளை பயிற்சி பெற்றவன். இவரோடு வேலை செய்கிற போது அந்த சுறுசுறுப்பு அதுதான் வந்து ஹோல்டு பண்ணணும்னு சொல்லுவாரு. அந்த அமைப்புல தான் வந்து இந்த கதை எழுதினேன். ஒண்ணு அவர் சொல்லுவாரு, ஒண்ணு ஹீரோ பேசணும், இல்லைன்னா ஹீரோவை பத்தி பேசணும் அப்படிம்பாரு திரைக்கதை எழுதும் போது. அந்த இலக்கணத்தை இந்த ஆவணப்படத்தில் நான் பயன்படுத்திட்டேன். ஒன்று கவிக்கோ பேசுவார், இல்லைன்னா கவிக்கோவை பத்தி யாராவது பேசுவாங்க. தொடர்ச்சி இருக்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அது ஒரு கதை போல எழுதிக்கிட்டேன். நிறைய பேர் 4.5 மணி நேரம் என்கிட்ட ஃபுட்டேஜ் இருந்தது, அதை 1 மணி நேரமாக கொண்டு வந்தேன். முதல்ல பார்க்கும்போது எல்லாரும் போர் அடிச்சிருவாங்க, பார்த்தா அவ்வளோ டயர்டா இருக்கும். 4.5 மணி நேரம் ஃபுட்டேஜை 1 மணி நேரத்துக்கு கொண்டு வருவதற்கு நிறைய வேலை செய்தோம். அதற்கு நிறைய பேர் ஒத்துழைத்தவர்கள், நிறைய தொழில்நுட்ப கலைஞர்களை நான் இங்கே சொல்ல வேண்டும். ஒளிப்பதிவாளர் CJ Rajkumar அவர்கள், அவர் நல்ல பரபரப்பான ஒரு கேமராமேன். ஆவணப்படத்துக்கு பெரிய சம்பளம்லாம் தர முடியாது சார், நீங்க என்ன எடுக்க போறீங்கன்னு கேட்டாரு. கவிக்கோவை பற்றின்னு சொன்னேன். உடனடியாக ஒத்துக்கிட்டாரு. அற்புதமா எடுத்தார். அவர் ஷாட் எடுக்கும்போது என்ன எதுவுமே கேட்க மாட்டார். மிகப்பெரிய டைரக்டரு, மிகப்பெரிய செட்டப்ல சம்பளம் தயாரிப்பாளர் இருக்கும்போது நல்ல கேமராமேன் கிடப்பாங்க, அவங்க சொல்றதெல்லாம் செய்வாங்க. அப்படி கூட சில பேர் செய்ய மாட்டாங்க. ஆனால் இவர் என்ன எதுவுமே கேட்க மாட்டார். நான் சொல்ற ஷாட் எடுத்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல படத்தொகுப்பு செய்த நாடன் சூர்யா இங்க வந்திருக்கிறார். வாங்க வந்துருங்க, மேல வாங்க. மிகுந்த அற்புதமான ஒரு கலைஞர். இப்போதுதான் வந்து படத்தொகுப்புக்கு அறிமுகமாகிறார். இந்த படம் வந்து இவ்வளவு சுறுசுறுப்பா இருப்பதற்கு அவரும் ஒரு முக்கியமான காரணம். வாங்க. இவர்கள் எல்லோரையும் விட, என்னை விட மிகுந்த ஆர்வத்தோடு கவிக்கோவின் மீது மிகுந்த காதல் கொண்டவர் இசையமைப்பாளர் தாஜ்நூர். வாங்க. கவிக்கோவை ஒரு காதலி எப்படி காதலிப்பாலோ அப்படி காதலிப்பவர். அந்த இசையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தயாரிப்பாளர் முஸ்தபா அவர்கள் இந்த இசையமைப்பாளர் தாஜ்நூர் அவர்களுக்கு வாங்க, நடுப்புற வந்துருங்க ஐயா, மேல மேல 3 தொழில்நுட்ப கலைஞர்களும் முன்னாடி வந்துருங்க. இசையமைப்பாளர் அவர் எங்க இருந்தாலும் ஸ்கிரீன் ஃபுல்லா இருப்பார். இவர்கிட்ட என்ன சிறப்புன்னு கேட்டா, நான் பேட்டி எடுத்து பல பேர் எடிட்டர்கிட்ட போட்டு காமிச்சா இவர் யாருன்னு கேட்பாங்க. இவர் இப்போ படத்தொகுப்பாளர் நியமித்தது காரணம் என்னன்னா, இவரே கவிஞர், எல்லா கவிஞர்களும் இவருக்கு தெரியும். ஒளிப்பதிவு செய்த தினேஷ், ஒளிப்பதிவு அதாவது கேமரா ஒளிப்பதிவு செய்த பிருத்திவி வாங்க.
இப்போ விஸ்காம் படிச்சிட்டு இருக்காரு. படிச்சிட்டு இருக்கும்போது பார்ட் டைமா வந்து உதவி இயக்குனராக வேலை செஞ்சாரு. ரொம்ப அற்புதமான ஒரு எதிர்காலத்தில் இயக்குனராக வரக்கூடிய நல்ல ஒரு இயக்குனர் லிங்குசாமி அவர்களை பற்றி நான் தனியாக புதிதாக எதுவும் சொல்வதற்கு எதுவும் இல்லை. இருந்தாலும் கவிக்கோவின் புகழை எப்படி சிங்கப்பூர் முஸ்தபா அவர்கள் தொடர்ச்சியாக எடுத்து செல்ல வேண்டும் என்று இருக்கிறாரோ, அதே போல கவிக்கோ ஹைக்கூ போட்டி என்பதை ஆண்டுதோறும் நடத்தி 1 லட்சம் ரூபாய் பரிசு தருகிறார். இவரும் சிவகுமார் அவர்களும் சேர்ந்து.